தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளை
கேட்கலாம். கோகுல்ராஜ், அங்கு ஏற்பட்டுள்ள அந்த சலசலப்பு குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகன். வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதியன்று வன்னியர்களுக்கு உயிரிழந்த 21 தியாகிகளுக்கு திண்டிவனம் பகுதியில் அமைந்துள்ள வன்னியர் சங்கம் அலுவலகத்தில் அஞ்சலி செலுத்துவது வழக்கம். ஆண்டுதோறும் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகிய இருவரும் திண்டிவனம் பகுதியில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் 21 தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவது வழக்கம். இந்த நிலையில் தற்போது பாமகவிலிருந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நீக்கப்பட்டிருந்த நிலையில் அன்புமணி ஆதரவாளர்கள் மற்றும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் ஆதரவாளர்களிடையே திண்டிவனம் பகுதியில் அமைந்துள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அறிந்த திண்டிவனம் காவல்துறையினர் விரைந்து வந்து மோதலை தடுத்து வருகின்றனர். மேலும் அன்புமணி ஆதரவாளர்கள் வன்னியர் சங்க அலுவலகத்திற்கு பூட்டு போட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி கோகுல்ராஜ்.